இன்றைக்கு தமிழ்நாட்டிலே எதிர்க்கட்சியாக இருக்கின்ற கட்சி இந்த தேர்தலிலே போட்டியிடுவதற்கு பயந்து கொண்டு ஒதுங்கிவிட்டார்கள் என்பது எல்லோருக்குமே தெரிந்த உண்மை. இன்னும் சொல்ல போனால் இங்கே அம்மா அவர்களின் திருவுருவப் படத்தை நமது கூட்டணியின் சார்பாக புரட்சி தலைவரின் திருவுருவப் படத்தை நமது விக்கிரவாண்டி வெற்றி வேட்பாளருக்கு ஆதரவாக போஸ்டர்களிலே பேனர்களிலே வைத்திருப்பதை சிலர் அதற்கு எதிராக பேசி வருகிறார்கள். காரணம், அம்மாவின் உண்மையான தொண்டர்கள் அவர்கள் எங்கிருந்தாலும் அவர்களுக்கு நன்றாகவே தெரியும். தொண்ணூத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு அம்மா அவர்கள் அந்த தேர்தலிலே வெற்றி பெற முடியாமல் போன பிறகு திமுகவின் அடக்குமுறையால் எத்தனையோ வழக்குகளை எல்லாம் அன்றைக்கு சந்தித்து வந்த பொழுது தொண்ணூத்தி எட்டிலே நடந்த பாராளுமன்ற தேர்தலிலே மாண்புமிகு வாஜ்பாய் அவர்களை பிரதமராக்குவதற்காக தமிழ்நாட்டிலே அமைந்த கூட்டணியிலே அன்றைக்கு அம்மாவின் கரத்தை வலுப்படுத்துவதற்கு ஐயா ராமதாஸ் அவர்கள் அம்மா அவர்களோடு கரம் கோர்த்து தமிழ்நாட்டிலே அந்த அணி அன்றைக்கு இருபத்தி மூன்று தொகுதிகளிலே நாம் மாபெரும் வெற்றி பெற்றோம். அதுபோல இரண்டாயிரத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத் தேர்தலின் பொழுது சமூக நீதி காவலர் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் ஐயா ராமதாஸ் அவர்கள் அவருடைய அன்பு மகனாகிய டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அப்பொழுது நேரடி அரசியலுக்கு வராத பொழுதே அன்றைக்கு எங்களுடன் சந்தித்து அந்த கூட்டணியை அன்றைக்கு ஆட்சி பொறுப்பிலே இருந்த திமுகவின் கண்ணிலே மண்ணை தூவிவிட்டு அன்றைக்கு அந்த கூட்டணி அமைப்பதற்கு பெரிதும் முயற்சி செய்தார். அந்த தேர்தலிலே ஐயா மூப்பனார் அவர்கள் நம்மோடு கூட்டணியிலே இருந்தார்கள். அந்த கூட்டணி அம்மா அவர்களின் அமைத்த இரண்டாயிரத்தி ஒன்னு சட்டமன்ற பொதுத் தேர்தல் கூட்டணி மாபெரும் வெற்றி பெற அன்றைக்கு காரணமாக இருந்தது பாட்டாளி மக்கள் கட்சி. அதுபோல அன்றைக்கு காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியிலே மத்திய அமைச்சராக இருந்த நமது அன்பு சகோதரர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அந்த பதவியெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு இரண்டாயிரத்தி ஒன்பது பாராளுமன்ற தேர்தலிலே அம்மா அவர்களுடன் கூட்டணி அமைத்தவர்.
அவர்களுக்கு இல்லாத உரிமையும் தகுதியும் வேறு யாருக்குமே இல்லை என்பதை இந்த மேடையிலிருந்து நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டுகின்றேன். அதனால் தான் சொல்கின்றேன், இன்றைக்கு நானும் சகோதரர் ஓபிஎஸ் அவர்களும் அம்மா அவர்களால் உருவாக்கப்பட்டவர்கள். இங்கே பாட்டாளி மக்கள் கட்சிக்கு துணையாக இந்த தேர்தலிலே நாங்கள் அவர்களோடு இந்த தேர்தலை சந்திக்கின்றோம். அம்மாவின் புகைப்படத்தையும் அம்மா தலைவரின் புகைப்படத்தையும் இந்த தேர்தலிலே பயன்படுத்துகின்ற அனைத்து உரிமைகளையும் பெற்றவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியைச் சேர்ந்தவர்கள் என்பதை நான் சொல்லிக் கொள்வதிலே பெருமைப்படுகிறேன். இது ஏதோ கூட்டணியில இருக்கேங்கிறதுக்காக சொல்லல, நான் சொல்ல அனைத்தும் இங்கே வருகை புரிந்திருக்கிறவர்களுக்கும் தெரியும், தமிழ்நாட்டிலே உள்ள அனைவருக்குமே தெரியும். காரணம், தொண்ணூத்தி ஆறு தேர்தல் தோல்விக்கு பிறகு அம்மா அவர்கள் அரசியலிலே இனி தலையெடுக்க முடியாது என்று சொன்ன பொழுது தொண்ணூத்தி எட்டு தேர்தலிலே நம்மோடு கூட்டணி வைத்தவர் தான் டாக்டர் ராமதாஸ் ஐயா என்பதை மீண்டும் அவர்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்கின்றேன். அதனால் தான் சொல்கிறேன், இன்றைக்கு ஒரு தவறானவர்கள் கையிலே அம்மாவின் இயக்கம் சிக்கிக் கொண்டிருக்கிறது. அதை மீட்டெடுக்க வேண்டும் என்கிற பெரிய பொறுப்பு என்னிடமும் சகோதரர் ஓபிஎஸ் அவரிடம் இருக்கிறது. நாங்கள் வருங்காலத்திலே எங்கள் முயற்சியிலிருந்து என்றைக்குமே பின்வாங்க மாட்டோம். அம்மாவின் இயக்கத்தை மீட்டெடுத்தே தீருவோம் என்பதை இன்றைய நல்ல மேடையிலிருந்து நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு தவறானவர்கள் கையிலே, சுயநலவாதிகள் கையிலே, பதவி வெறியர்கள் கையிலே, துரோக சிந்தனை உள்ளவர்கள் கையிலே அம்மாவின் இயக்கம் மாட்டிக்கொண்டிருக்கிறது.
கடந்த மூன்று ஆண்டுகளாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மக்கள் விரோத ஆட்சி, அந்த ஆட்சியை அகற்றுவதற்கு, துடைத்து எறிவதற்கு இன்றைக்கு விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியினுடைய இடைத்தேர்தல் நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக அமைந்திருக்கிறது என்பதனை நான் இங்கு சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். அனைத்து நிலைகளிலும் தோல்வியடைந்த ஆட்சி. அவர்கள் இந்த தேர்தல் இரண்டாயிரத்தி சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கி இருக்கின்ற நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் தந்த வாக்குறுதிகள், அதற்கு பின்னாலே அவர்கள் நடந்து கொண்ட ஜனநாயக விரோத போக்கு, இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அந்த ஆட்சியினுடைய அவல ஆட்சி, மக்கள் விரோத ஆட்சியாக, மக்கள் வெறுத்து ஒதுக்குகின்ற ஆட்சியாக இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் அனைத்து நிலைகளிலும் மக்களுக்கு ஆற்ற வேண்டிய பணிகளில் தோல்வி அடைந்திருக்கிறது என்பதனை நாடு கண்டு கொண்டிருக்கிறது. காட்டாட்சி தர்பார் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
தமிழகம் அமைதி பூங்கா மாநிலமாக இருந்த மாநிலத்தை இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இவைகள்தான் இன்றைக்கு தமிழகம் முழுவதும் நிறைந்து காணப்படுகின்ற ஒரு அவல ஆட்சியை நாம் இன்றைக்கு கண்டு கொண்டிருக்கின்றோம். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஆட்சி கள்ளச்சாராயம் ஆட்சி, நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஆட்சி போதைப் பொருளுடைய மைய மண்டலமாக இன்றைக்கு தமிழகம் விளங்கிக் கொண்டிருக்கின்ற ஆட்சி. இந்த ஆட்சியை இன்றைக்கு துடைத்து எறிவதற்குத்தான் இன்றைக்கு விக்கிரவாண்டியில் இன்றைக்கு கூடியிருக்கின்ற லட்சம் லட்சம் மக்கள் எங்களுடைய தீர்ப்பு நம்மிடம் இலை இல்லை என்றாலும் இரட்டை இலையுடன் கூடிய மாங்கனி நம்மிடம் இருக்கிறது என்ற நிலையில் நாம் இன்றைக்கு இந்த தேர்தலில் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். மாங்கனி ஐயா சமூக நீதி காவலர் அந்த அந்த மாங்கனி இன்றைக்கு வர இருக்கிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அஸ்திவாரமாக பெரியோர்களே, தாய்மார்களே, நீங்கள் அளிக்கப் போகின்ற அந்த தீர்ப்பு, மக்கள் தீர்ப்பு, இந்த காட்டு தர்பார் ஆட்சியை துடைத்து எறிப்பதற்கு அஸ்திவாரமாக அமையும் என்ற நிலை உங்களால் ஏற்படுத்த வேண்டும் என்றுதான் எங்களுடைய கோரிக்கையாக இன்றைக்கு இருக்கிறது. இன்றைக்கு திரண்டிருக்கிற நாங்கள் திண்டிவனத்திலிருந்து புறப்பட்டு ஐந்து மணிக்கு புறப்பட்டு இங்கே வந்து சேரும் பொழுது ஏழரை மணி. வழி நெடுகில் கடுமையான கூட்டம். இங்கு வந்திருக்கின்ற கூட்டத்தில் அங்கு வந்து இங்கே குறிப்பிட்ட பாதி கூட்டம் கூட இங்கே இல்லை, எல்லாமே வழியில் நின்று கொண்டிருக்கின்றார்கள். அவ்வளவு மகத்தான ஆர்வம் இன்றைக்கு விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி கண்டு கொண்டிருக்கின்ற சொன்னால், மாண்புமிகு அம்மாவுடைய நல்லாட்சியில் சமூக பாதுகாப்பு திட்டங்கள் மாண்புமிகு அம்மா அவர்கள் முன்னிலை கொடுத்து கிட்டத்தட்ட தமிழகத்தினுடைய சொந்த வருவாயில் ஐம்பத்தி ரெண்டு சதவீத நிதியை அம்மா அவர்கள் ஏழை எளிய மக்கள், வாழ்க்கையில் அடித்தட்டு மக்கள் பயன்பெற வேண்டும் என்று சமூக நீதி பாதுகாப்பு திட்டங்களை தங்களுடைய நல்லாட்சியில் நிறைவேற்றினார் என்பது உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும். அவைகளெல்லாம் இன்றைக்கு நிறுத்தப்பட்டிருக்கிறது. நிறுத்தப்பட்டிருக்கின்ற அந்த திட்டம் மீண்டும் வருவதற்கு ஒரு அஸ்திவாரமாகத்தான் அந்த விக்கிரவாண்டி தேர்தல், இடைத்தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதையும் இம்மக்கள் இங்கு பணமா பாசமா என்ற கேள்விக்கு விடை கொடுக்கின்ற தேர்தலாக இந்த தேர்தல் ஒரு மாபெரும் வெற்றியை அண்ணன் சி அன்புமணி அவர்கள் இங்கு வெற்றி வேட்பாளராக, ஐயாவுடைய நல்லாசி பெற்ற வெற்றி வேட்பாளராக அன்புமணி என்ற பெயர் உங்களுக்கு பரிச்சயமாக தமிழகம் மட்டுமல்ல இந்தியா முழுமைக்கும் நிறைந்திருக்கின்ற பெயர்.
என்பது நாம் அனைவரும் நன்றாகவே அறிவோம். எனக்கு முன்னாலே பேசியவர்கள் சொன்னார்கள், இந்த நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ், அந்த நூத்தி எட்டு ஆம்புலன்ஸை இன்றைக்கு நூற்றி நாற்பது கோடி மக்கள் தன்னுயிர் காப்பதற்கு அந்த நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் பயன்பட்டுக் கொண்டிருக்கு என்பதற்கு நம்முடைய ஐயா அன்புமணி ராமதாசானார் மூல காரணமாக இருந்தார்கள் என்பதையும், பொது வாழ்க்கையில் இருப்பவர்கள் சிகரெட் அண்டு போதைப் பொருளை பொது இடங்களில் அருந்தக்கூடாது, குடிக்கக்கூடாது என்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்து மக்கள் நல்வழி காட்டுவதற்கு ஒரு ஆரம்பமாக அவர் காட்டிய வழி இன்றைக்கும் இந்திய திருநாடே அவருக்கு நன்றி சொல்லிக் கொண்டிருக்கிறது என்பதை நான் இங்கு சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். அந்த அன்பு தலைவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கட்சியின் சார்பாக இன்றைக்கு நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக வெற்றி வேட்பாளராக அண்ணன் திரு சி அன்புமணி அவர்களை வெற்றி வேட்பாளராக நிறுத்தியிருக்கின்றார்கள். அன்புமணி என்று பெயரை சொன்னால் அது ஒரு ராசியான பெயர் தான். ஆக அவர் உறுதியாக இந்த தேர்தலில் மாபெரும் வெற்றி அடைவார்கள் என்பதனை இங்கு கூடியிருக்கின்ற மக்கள் நீங்கள் காட்டுகின்ற மகிழ்ச்சியிலிருந்து தெரிகிறது. பணம் கொடுத்து எப்படி எப்படியாவது இந்த தேர்தலை விலைக்கு வாங்கி விடலாம் என்று பதினஞ்சு இருபது அமைச்சர்கள் இங்கு முகாமிட்டிருக்கிறார்கள். கோடிக்கணக்கான பணத்தை கொண்டு வந்து இங்கு வந்து கொட்டி குவித்துக் கொண்டு எப்படியாவது வெற்றி பெற வேண்டும், ஆளுகின்ற பொறுப்பிலே நாம் இருக்கின்றோம், இந்த தேர்தலில் தோல்வியடைந்தால் உறுதியாக மக்கள் நம்மளை ஓட ஓட அடுத்து வருகின்ற எந்த தேர்தலாக இருந்தாலும் விரட்டி அடிப்பார் என்ற சூழ்நிலை உருவாகும் என்று பய உணர்ச்சி இன்றைக்கு அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. இருக்கின்ற சூழ்நிலையை நாம் நமக்கு சாதகமாக எடுத்துக் கொள்ள வேண்டும். சென்ற வருடம் மரக்காணத்தில் இருபத்தி மூன்று பேர் கள்ளச்சாராயம் விஷச்சாராயம் அருந்தி இறந்திருக்கிறார்கள். சமீபத்தில் நம்முடைய கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் அறுபத்தி ஐந்து பேர் விஷச்சாராயம் அருந்தி இறந்திருக்கிறார்கள். அதை பற்றிலாம் அவங்களுக்கு கவலை இல்லை. நாட்டை சுரண்டி எப்படியாவது தான் ஆள வேண்டும், இல்லை என்றால் நம் தன் மகன் ஆள வேண்டும், அதற்கு பின்னால் நம்முடைய பேரன் பேத்திகள் தான் ஆள வேண்டும் என்று இந்த நாட்டை சுரண்டி கொண்டிருக்கின்ற தீய சக்திகளை அழிக்க வேண்டும், விரட்ட வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில் வீரபாண்டி பெருமக்களே, நீங்கள் அனைவரும் நம்முடைய வெற்றி சின்னமாம் மாம்பழ சின்னத்தில் உங்களுடைய பொன்னான வாக்குகளை முத்திரையிட்டு அண்ணன் சி அன்புமணி அவர்களை மாபெரும் வெற்றியை மகத்தான வெற்றி தருமாறு உங்களுடைய பாதம் தொட்டு வேண்டி வணங்கி விடைபெறுவோம். நன்றி, வணக்கம்.
India's number one A I empowered institution, J K K N.
Admissions open for engineering, pharmacy, allied health sciences, arts, nursing and dental.
J K K N Institution, Kumarapalayam.